ராஜி, காஃபி எடுத்துட்டு வாமா. ஆ
மாமா, மாமா,
ஆ
நான் உங்ககிட்ட ஒண்ணு சொன்னா தப்பா நினைக்க மாட்டீங்களே?
ஆ
நேத்தே முடியாதுன்னு சொல்லிட்டீங்க, இருந்தாலும் மறுபடியும் ஒரு தடவை கேக்குறேன். நீங்க அத்தைய போய் கூப்பிட்டா அவங்க கண்டிப்பா வந்துருவாங்க மாமா.
நீ எப்போ கேட்டாலும் என்னுடைய முடிவு அதுதாம்மா. அவளா போனால அவளாவே வரட்டும்.
மாமா, நீங்க அமுதா வீட்டுக்கு போய் அவங்கள கூப்பிட கூட வேண்டாம். இங்க இருந்து ஒரு ஃபோன் பண்ணுங்க, அது போதும்.
ம்
நான் போய் காட்லெட்ஸ் எடுத்துட்டு வரேன்.
Ahalya, வேண்டாம்மா, இதோட விட்டுரு.
மாமா,
நீ இதை பற்றி என்கிட்ட பேசுறது இதுவே கடைசி தடவையாக இருக்கட்டும்.
மாமா ஒரு நிமிஷம். இனிமே நான் அத்தைய பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. சரி, நான் பேசல. ஆனா எனக்குள்ள ஒரு கேள்வி இருக்கு, அதை நான் கேட்கலாமா?
ம்
ராஜி காஃபி கொண்டான்னு முதல்ல கேட்டீங்களே, அதுக்கு என்ன மாமா அர்த்தம்? இந்த கேள்விக்கான பதில நீங்க என்கிட்ட சொல்ல வேண்டியதில்லை, நீங்களே புரிஞ்சுக்கிட்டா போதும். மறுபடியும் மறுபடியும் நான் ஏன் அத்தையை கூட்டிட்டு வர சொல்றேன்னு உங்களுக்கு புரியும்.
Ahalya.
ம், காஃபி தானே, இதோ எடுத்துட்டு வந்துடுறேன்.
இல்ல, அப்பா என்ன சொல்றாரு?
என்ன சொல்றாரு? நேத்து சொன்னதே சொல்லிட்டு இருக்காரு. இனிமே இதோட இந்த பேச்சை விட்டுருங்க, இத பத்தி பேசாதீங்கன்னு சொல்லிட்டாரு.
அவர் அப்படிதான் சொல்லுவாரு. அதுக்காக நாம சும்மா இருந்துட முடியுமா?
என்ன பண்ணலாங்கிற?
போய் அம்மாவை சமாதானப்படுத்தி கூட்டு வரலான்னு சொல்றேன். நேற்று போனபோது உடம்பு சரியில்லாம தூங்கிட்டு இருந்தாங்க. இப்ப எல்லாம் சரியா இருக்கும், வா போயிட்டு வந்துடலாம்.
இவ்வளோ சீக்கிரமாவா?
பின்ன இதுக்காக ராகு காலம் நல்ல நேரம்லாம் பார்த்தா போவாங்க. அண்ணா அம்மா வந்தாதான் எல்லாம் சரியாகும், வா போயிட்டு வந்துடலாம்.
கரெக்டடா. ஆனா எனக்கு என்னமோ அப்பா இந்த விஷயத்துக்கு போனா கரெக்டா இருக்கும்னு தோணுது.
நான் ஏற்கனவே அவர்கிட்ட பேசி பார்த்துட்டேன். நான் சொல்றதை அவர் கேட்கவே மாட்டேங்கிறாரு. நீங்க அமுதா வீட்டுக்கு போக வேண்டாம், ஒரு போனாவது பண்ணுங்கன்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாரு.
அப்பா ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிறாருன்னே தெரியல.
அது ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரும் அவங்கவுங்க ஈகோல மாட்டிட்டு தவிக்கிறாங்க. பட் திரும்ப திரும்ப அப்பாட்ட போய் பேசிட்டு இருந்தா அவருடைய பிடிவாதம் இன்னும் அதிகமாகும். அதை விட அம்மாவை ஈஸியா பேசி கன்வின்ஸ் பண்ணலாம்னு எனக்கு தோணுது.
இதாண்டா கரெக்ட். நான் போய் ரெடி ஆயிட்டு வரேன். நீ கார்ல வெயிட் பண்ணு. அம்மாவை கூட்டிட்டு வரோம். வந்து அப்பாவை சமாதானப்படுத்துறோம்.
சரி சீக்கிரம் ரெடியாக போ.
ம்.
சிவா, அத்தை கிட்ட பேசி எப்படியாவது சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்துரு.
கண்டிப்பா நீ கவலைப்படாத, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
அம்மா, சிவாவும் அண்ணனும் கீழே வந்திருக்காங்க, வா.
எதுக்கு?
இது என்னம்மா கேள்வி? உன்னை பாக்குறதுக்கு தான்.
நான் வரலன்னு சொல்லு.
நேத்து நைட்டே உன்னை பார்த்து கூட்டிட்டு போறதுக்கு தான் வந்தாங்க. நீ தூங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு எதுவும் பேசாம போயிட்டாங்க. இப்போ அதுதான் வந்திருப்பாங்க, வா.
அதனால தான் நான் வரலன்னு சொல்றேன், போ.
அத நீயே நேர்ல வந்து சொல்லுமா, அப்பதான் அவங்களுக்கு உரைக்கும்.
சரி வா.
ஆ, உடம்பு எப்படிமா இருக்க?
அட, என்ன திடீர்னு அக்கறை?
இல்லம்மா, அது வந்து
டேய் நிறுத்துடா. நேத்து நீ என்ன என்ன பேச்சு பேசுன? ஃப்ரெண்ட்ஷிப்பை புரிஞ்சுக்க ஒரு பக்குவம் வேணும், வயசாயிடுச்சே தவிர பொறுமை இல்ல. அப்புறம் அப்புறம் என்ன சொன்ன?
அம்மா, நான் பேசினதெல்லாம் தப்பு தான், இல்லைன்னு சொல்ல. என்னை மன்னிச்சிரு. ஏதோ ஒரு ஆவேசத்துல நான் தான் அந்த மாதிரி பேசினா நீயும் இங்க வந்துட்டு இது நல்லா இல்லம்மா.
என்ன நல்லா இல்ல? நீயும் அந்த அகல்யாவும் நல்லாவே நாடகம் ஆடுறீங்க. அவ வந்து நீயும் மீராவும் விரும்புறீங்கன்னு சொல்லுவாளா, நீ வந்து இல்லன்னு சொல்லுவியா? எதுக்குடா எதுக்குடா இப்படி நம்ப வச்சு கழுத்தா இருக்கிறீங்க?
அம்மா, இங்க எதுவும் வேண்டாம்மா. நீ நம்ம வீட்டுக்கு வாங்க, பேசிக்கலாம்.
எதுக்கு கொஞ்ச நஞ்ச இருக்கிற மான மரியாதையை குழி தோண்டி புதைக்கவா?
அம்மா, எதுவா இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு போய் பேசிக்கலாம், வாங்க.
எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு என்ன கூப்பிட வந்தடா? உன் பொண்டாட்டிய உன்னால அடக்கி வைக்க முடியல, இங்க வந்து நியாயம் பேசுறியா?
மா, முதல்ல வாங்க, எல்லாம் அங்க போய் பேசிக்கலாம்.
வர முடியாதுடா. என்ன பண்ணுவீங்க?
அம்மா, என்னம்மா இது, சின்ன குழந்தை மாதிரி பிஹேவ் பண்றீங்க. எதுக்கு அடம் பிடிக்கிறதுன்னு இல்லையாம்மா?
நீ பேசாத, உன்னாலதான் எல்லாமே. ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி சம்மந்தம் பண்ண வச்சதே நீதான்டா. இன்னைக்கு அவளால எவ்வளவு பிரச்சனை வந்திருக்கு பாத்தியா?
மா, இப்ப எதுக்குமா அந்த பேச்சு?
இப்ப பேசாம எப்ப பேசுறதா? அன்னைக்கு அமுதா சொன்னா இவன் நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வரமாட்டான்னு. நாசமா பொண்ணு இந்த புத்திக்கு அப்ப எட்டல.
அம்மா, இப்ப நீ எதுக்கு அழற? அழ வேண்டியவ அங்க இருக்கா, நீ ஒண்ணும் அழ வேண்டாம்.
அக்கா, நீ கொஞ்சம் வாய மட்டும் சும்மா இருக்கியா?
மாப்ள,
அவளை ஏன்டா கோச்சுக்கிற? உன் ஃப்ரெண்ட பத்தி சொன்னது கோவம் பொத்துக்கிட்டு வருதோ?
அம்மா, இல்லம்மா.
சிவா, சும்மா. மா, நாங்க இப்ப என்ன பண்ணணும்? என்ன பண்ணா எங்க கூட வருவீங்க?
என்ன பண்ணாலும் நான் வர தயாரா இல்ல. தயவு செஞ்சு ரெண்டு பேரும் கிளம்புங்க.
மா, பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டுமா.
அதான்டா நானும் சொல்றேன். என்னால எவ்வளவு பொறுத்து போக முடியுமோ அவ்வளவு பொறுத்து போயிட்டேன். ஆனா உன் பொண்டாட்டி கொஞ்சமாவது அடங்குறாளா?
என்னம்மா திரும்ப திரும்ப ஏன் அப்படியே குத்தம் சொல்ற?
ஆ, குத்தம் அவ மேல இருக்கிறனால தான் சொல்றோம்.
அப்படி அவ என்ன தப்பு பண்ணிட்டா?
உன்னை பிரிச்சு தனி குடுத்தனம் போகணும்னு திட்டம் போடுறாள்ல, அது போதாதா?
அக்கா, பழி போடுறதுக்கும் ஒரு அளவு இருக்கு.
ஏய், உண்மைதான்டா சொல்றேன்.
டேய், அப்படி என்ன உண்மையை சொல்ற நீ?
இவ்ளோ பிரச்சனைக்கு யார் காரணம்? சிவாவும் மீராவும் பழகுறது வெறும் ஃப்ரெண்ட்ஷிப் தானே அவளுக்கு தெரியாதா? சிவா தான் அவளுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆச்சே, அவகிட்ட சொல்லாமல இருந்திருப்பான். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டே மீராவை போய் பொண்ணு கேளுங்கன்னு அம்மாவை தூண்டி விட்டு எவ்வளவு பெரிய பிரச்சனை இழுத்து விட்டுருக்கா பாரு. இந்த மாதிரிலாம் பிரச்சனை வரும், அம்மா அவளை திட்டுவாங்க, இதே சாக்கா வச்சு தனி கொடுத்துன்னு போயிடலாம். என்ன அழகா திட்டம் தீட்டி இருக்கா. பாவம் அம்மா கோச்சிட்டு இங்க வந்துட்டாங்க, அவ திட்டம் எதுவும் பழிக்காம போயிடுச்சு.
டேய் ஒண்ணு
இப்ப அம்மா இங்க வந்தது அவளுக்கு ஒரு வகையில் நல்லதா போச்சு. உடனே உன்கிட்ட வந்து அத்தைக்கு என் மேல தான் கோவம், நம்ம தனி குடுத்தனம் போயிடலாம் அப்படின்னு சொல்லுவா. நீயும் வழக்கம் போல மண்டைய மண்டைய ஆட்டுவ. உடனே அவ பெரிய தியாகி ஆயிடுவா. அது புரியாம என்னமோ அகல்யா நல்லவ நல்லவன் தலையில தூக்கி ஆடுறீங்களே, அந்த அகல்யாவ
Will you stop this nonsense? அண்ணா வா போலாம்.
டேய்
இதுக்கு மேல இங்க நின்னுட்டு இருந்தா இவ கண்டுபிடி பேசிட்டு இருப்பா. வா போலாம், போயிட்டு அப்புறம் வரலாம்.
இல்லடா.
அண்ணா, அகல்யா மேல அவ சேர மாதிரி அடிச்சிட்டு இருக்கா. என்னால அதை பார்த்து சும்மா இருக்க முடியாது. வா போலாங்கிறல.
பாருமா, பாத்தியா அவ எப்படி மாத்திட்டு இருக்கான்னு பாரு.
ஏன் அமுதா, அகல்யா அவ்வளவு பெரிய கொடுமைக்காரியா?
வாசு, மாடியில பாத்ரூம்ல இருக்க அந்த பைப்புல மறுபடியும் டைட் ஆயிடுச்சு. அது கொஞ்சம் லூஸ் பண்ணி விட போயேன். காலையிலேயே சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், மறந்துட்டேன். போடா.
ம், இப்பதான் இங்க வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை பத்தி கேட்டுட்டு இருக்கேன். இப்போ வந்து அது டைட் ஆயிடுச்சு, இது லூஸ் ஆயிடுச்சுன்னு. போமா போமா.
என்னடி புதுசா குண்டு தூக்கி போடுற? அவங்க தனி குடுத்தனம் போக போறாங்கன்னு.
அம்மா, அப்பதான் அண்ணனுக்கு அவ மேல கோவம் வரும்.
ஏமா பதட்டமா இருக்க? அதான் அவங்க போய் கூப்பிட போயிருக்காங்கல்ல, வந்துருவா.
வந்துருவாங்க, அவங்க கண்டிப்பா கூட்டிட்டு வந்துருவாங்க. ஆனா உள்ள எனக்கு பயமா இருக்கு பாட்டி. திடீர்னு அத்தை வரலன்னு சொல்லிட்டா?
யாரு உன் மாமியாவா? சரியான பைத்தியக்கார பொண்ணா இருக்கியே. ஏதோ அவ பொண்ணு கொடுத்த தைரியத்துல புறப்பட்டு போயிட்டா. இப்ப நம்மள வந்து யாராவது கூப்பிட மாட்டாங்களா போக மாட்டோமான்னு காத்துக்கிட்டு இருப்பா. இவனுங்க போய் கூப்பிட்டாங்கன்னு வச்சுக்க, இதுதான் சாக்குன்னு உடனே ஓடி வந்துருவா. நீ வேணா பாரு.
ஆமா Agalya, அப்பாத்த சொல்றதா சரி. அம்மாவால இந்த வீட்டை விட்டு வெளியே இருக்கவே முடியாது. நீ கவலையே படாத, அம்மா கண்டிப்பா வந்துருவாங்க.
அத்தை எங்க? சிவா எங்க? என்ன என்னங்க என்னாச்சு?
ஏண்டா கேக்குறல, பேசாம இருந்தா என்ன அர்த்தம்?
புரியல, அம்மா வரலன்னு அர்த்தம்.
அதான் ஏன்
அது இப்ப அங்க சூழ்நிலை சரியா இல்ல பாட்டி. சரியா நானும் போய் கூட்டு வரோம்.
அப்படி என்னடா அங்க சூழ்நிலை சரியில்லை?
அதான் சரி இல்லைன்னு சொல்றேன்ல, அவ்வளவுதான். வேற எதுவும் கேட்காதீங்க.
என்னங்க அங்க என்னங்க ஆச்சு? ஏதாவது பிரச்சனையா?
ஆமா, பிரச்சனை தான்.
என்ன
என்ன பார்த்தா இது, ரெண்டு பேரும் ஒண்ணுமே சொல்லாம போறாங்க.
சொல்ல முடியாத அளவுக்கு அந்த கடங்காரி அமுதா ஏதாவது குழப்பிருப்பா. அதான் இவங்க பேசாம போறானுங்க.
என்ன சொல்லிருப்பாங்க? என்ன நல்லா திட்டிருப்பாங்க.
Agalya, கதிர்கிட்ட போய் அப்படி அங்க என்னதான் நடந்ததுன்னு கொஞ்சம் விசாரிமா. போமா.
போ,
இந்த அமுதா வந்தாவே எப்பவுமே பிரச்சனை தான். நம்மள நிம்மதியாவே இருக்க விட மாட்டாளா?
கவலைப்படாத பாத்தா, எல்லாமே சரியா போயிடும்.
என்னத்த சரியா போகுது.
என்னங்க அங்க என்ன நடந்துச்சு? அத்தை ஏன் வரமாட்டேன்னு சொன்னாங்க? என்னங்க நான் கேட்டுட்டே இருக்கேன், நீங்க பேசாம இருக்கீங்க. அங்க என்ன நடந்தது?
நீயும் நானும் தனி கொடுத்தனம் போனாதான் அம்மா இங்க வருவாங்களாம்.
என்னங்க சொல்றீங்க?
உண்மையை தான் சொல்றேன். எவ்வளவோ சமாதானப்படுத்தி பார்த்தோம், ஆனா அவங்க உன் மேல கோவமா இருக்காங்க.
நீங்க சொன்ன மாதிரியே அத்தைக்கு என் மேலதான் கோவம். அப்போ வேணும்னா அவங்க விருப்பப்படியே தண்ணி கொடுத்துன்னு போயிடலாமா?
உடனே உன்கிட்ட வந்து அத்தைக்கு என் மேல தான் கோவம், நம்ம தனி குடுத்தனம் போயிடலாம் அப்படின்னு சொல்லுவா. நீயும் வழக்கம் போல மண்டைய மண்டைய ஆட்டுவ. உடனே அவ பெரிய தியாகி ஆயிடுவா.